அத்தியாயம் அறுநூற்று பதினாறு. உயிர்ப்பு பற்றிய விளக்கம். இருபத்தி ஒன்று பிப்ரவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு. சேசு கூறுகிறார், மாதாவின் பக்தி ஆர்வமுள்ள ஜபங்கள் என் உயிர்த்தெழுதலை சிறிது நேரத்திற்கு முன்பே நிகழ செய்துவிட்டன. மணுமகன் கொல்லப்படப் போகிறார். ஆனால் மூன்றாம் நாள் அவர் மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுவார் என நான் கூறியிருந்தேன். வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று மணிக்கு நான் மரித்தேன். நீங்கள் நாள் கணக்கை அவற்றின் பெயர்களை கொண்டு பார்த்தாலும் சரி, அல்லது அவற்றின் மணிகளை கொண்டு பார்த்தாலும் சரி, நான் உயிர்த்தெழ வேண்டியிருந்தது ஞாயிற்றுக்கிழமையில் அல்ல. மணிகளை பொறுத்தவரை என் சரீரம் உயிரற்றதாக இருந்தது எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்கு பதிலாக முப்பத்தெட்டு மணி நேரம் மட்டுமே. நாள் கணக்கிற்கு நான் மூன்று நாட்கள் கல்லறையில் இருந்தேனென்று சொல்வதற்கு மூன்றாம் நாள் மாலை வரையிலும் நான் அப்படி இருந்திருக்க வேண்டும். ஆனால் மாதா இந்த புதுமையை முந்த செய்தார்கள். உலகத்திற்கு அதன் இரட்சணியத்தை தருவதற்காக ஏற்கனவே நியமிக்கப்பட்டிருந்த காலத்திற்கு சில வருடங்கள் முன்னதாகவே தனது ஜெபங்களின் மூலம் அவர்கள் மோட்சத்தை திறந்தது போலவே இப்போது தனது மரிக்கிற இருதயத்திற்கு ஆறுதல் தரும்படியாக சில மணி நேரத்திற்கு முன்பாகவே இந்த புதுமையை பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்றாம் நாள் பொழுது விடிய தொடங்கிய போது நான் சூரியனைப் போல இறங்கி வந்து ஒரு சர்வீசனுக்கு முன்பாக மிக பயனற்றதாக இருந்த மனித முத்திரைகளை என் பிரகாசத்தை கொண்டு நான் உடைத்தேன். என் வல்லமையை கொண்டு வீணாக காவலுக்கிருந்த அந்த கல்லை நம்பி திறந்து அதை நான் வீசி எறிந்தேன். மின்னலை போன்ற என் காட்சியை கொண்டு எந்த மனித வல்லமையாலும் தடுக்க முடியாதபடி ஜீவியமாயிருக்கிற ஒரு மரணத்தின் காவலர்களாக அமர்த்தப்பட்டிருந்த ஒன்றுக்கும் உதவாத அந்த காவலர்களை நான் அடித்து வீழ்த்தினேன். உங்கள் மின்சார ஓட்டத்தை விட மிக மிக அதிக வல்லமையோடு என் ஸ்பிரித்துவானது குளிர்ந்த என் மரித்த சரீரத்திற்கு அனலூட்டும்படியாக தெய்வீக நெருப்பின் ஒரு வாளைப் போல அதனுள் நுழைந்தது. கடவுளின் ஸ்பிரித்துவானது உயிர் பெறு, அது என் சித்தம் என்று தன்னிடமே சொல்லியபடி புதிய ஆதாமில் ஜீவியத்தை ஊதியது.
மனுமகனாகவும் உலகத்தின் பாவங்களை சுமக்கும்படியாக நியமிக்கப்பட்ட பலி பொருளாகவும் மட்டுமே இருந்த போதும் மரித்தோரை உயிர் பெற செய்த நான் இப்போது தேவசுதனாகவும் தொடக்கமும் முடிவுமாகவும் நித்திய ஜீவியராகவும் ஜீவித்தினுடையவும் மரணத்தினுடையவும் திறவுகோள்களை கையில் கொண்டிருப்பவராகவும் இருக்கும்போது என்னையே உயிர்த்தெழ செய்ய இயலாதவராய் இருந்திருக்க வேண்டுமா? என் மரித்த சரீரம் உயிர் தன்னிடம் திரும்பி வருவதை உணர்ந்தது. கவனி, மிக அதிக உடல் உழைப்பினால் விளைந்த ஆழ்ந்த உறக்கத்திற்கு பின் விழித்திருக்கிற ஒரு மனிதனைப் போல நான் ஆழமாக சுவாசித்தேன். இன்னும் நான் என் கண்களை திறக்கவில்லை. வேகமாக இல்லாவிட்டாலும் என் நாளங்களுக்குள் இரத்தம் மறுபடியும் ஓட ஆரம்பிக்கிறது. அது மனதிற்கு மீண்டும் நினைவை கொண்டு வருகிறது. ஆனாலும் நான் மிக தொலைவிலிருந்து வருகிறேன். கவனி, காயப்பட்டு ஒரு புதுமையான வல்லமையால் குணப்படுத்தப்படுகிற ஒரு மனிதனைப் போல காலியாயிருந்த என் இரத்த குழாய்களுக்குள் இரத்தம் வருகிறது. அது என் இருதயத்தை நிரப்பி என் அங்கங்களுக்கு உஷ்ணம் தந்து என் காயங்களையும் கன்றி போன புண்களையும் வெண் புண்களையும் குணப்படுத்தி மறைய செய்கிறது. பலம் திரும்பி வருகிறது. ஆயினும் மிக மோசமாக நான் காயப்படுத்தப்பட்டிருந்தேன். கவனி, வல்லமை செயல்படுகிறது. நான் என்னால் குணப்படுத்தப்படுகிறேன். விழித்திருக்கிறேன். நான் ஜீவித்திற்கு திரும்பி வந்திருக்கிறேன். நான் இறந்தேன். இப்போது நான் வாழ்கிறேன். இப்போது நான் உயிர்த்தெழுகிறேன். மரணத்தின் லிலன் கட்டு துணிகளை உதறுகிறேன். என்னை மூடியிருக்கிற களிம்புகளை அகற்றுகிறேன். நித்திய அழகாக, நித்திய முழுமையாக தோன்ற எனக்கு அவை தேவையில்லை. என் பிதாவாக இருக்கிறவரும் கண்ணிமை உள்ள லீலி புஷ்பங்களின் பட்டு துகிலை நெய்கிறவருமாகிய அவரால் நெய்யப்பட்டுள்ளதும் இந்த பூமியை சாதாரணமாகிய ஓர் ஆடையால் என்னை உடுத்திக் கொள்கிறேன். மகத்துவத்தில் நான் உடுத்தப்பட்டிருக்கிறேன். என் காயங்களால் நான் என்னை அலங்கரிக்கிறேன். அவற்றிலிருந்து இப்போது இரத்தம் ஒழுகவில்லை. மாறாக அவை ஒளி வீசுகின்றன. அந்த ஒளி இந்த பூமியிலும் இறுதி நாளன்றும் என் தாயுடையவும் பாக்கியமுள்ள ஆத்துமங்களுடையவும் மகிழ்ச்சியாகவும் சபிக்கப்பட்டவர்களுக்கும் பசாசுகளுக்கும் கடும் திகிலாகவும் தாங்க முடியாத காட்சியாகவும் இருக்கும். என் மனித ஜீவியத்தின் சம்மனசும் என் வியாகுலத்தின் சம்மனசும் என் முன்பாக சாஷ்டாங்கமாக விழுந்து என் மகிமையை ஆராதிக்கிறார்கள். என் இரு சம்மனசுகளும் இங்கிருக்கிறார்கள். ஒருவர் தாம் பாதுகாத்து வந்தவரும் சம்மனசுகளின் பாதுகாவல் இனி தேவைப்படாதவருமாய் இருக்கிறவரைக் கண்டு மகிழ்வதற்காகவும் என் கண்ணீர்களையும் என் போராட்டங்களையும் என் துயரத்தையும் கண்ட மற்றொருவர் என் புன்னகையையும் என் வெற்றியையும் என் மகிழ்ச்சியையும் காணும்படியாகவும் என்னோடு இருக்கிறார்கள்.
மலர் மொட்டுகளாலும் பனி துளிகளாலும் நிறைந்திருக்கிற தோட்டத்திற்குள் நான் போகிறேன். என் அரசத்துவ திருசிரசுக்கு மேலாக ஒரு மலர் அலங்கார வளைவை உருவாக்கும்படி ஆப்பிள் மரங்கள் தங்கள் மலர்களின் அல்லி வட்டங்களை விரிக்கின்றன. பூலோகத்தை ரட்சிக்கும்படி அதன் மீதிருந்து உயர்த்தப்பட்ட பிறகு அந்த பூலோகத்தில் திரும்பவும் நடக்கிற என் பாதங்களுக்காக புல்லானது இரத்தின கற்களாலும் மலர்களின் அல்லி வட்டங்களாலும் ஒரு கம்பளத்தை செய்கிறது. அதிகாலை சூரியனும் இனிய ஏப்ரல் மாத தென்றலும் ஒரு குழந்தையின் கன்னத்தைப் போல ரோஸ் நிறத்தோடு கடந்து போகிற மெல்லிய மேகமும் கிளையில் இருக்கிற பறவைகளுமாகிய எல்லாம் என்னை வாழ்த்துகின்றன. நான் அவற்றினுடைய சர்வேஸ்வரனாயிருக்கிறேன். அவை என்னை ஆராதிக்கின்றன. கடவுள் கடந்து போவதை உணராதிருக்கிற சாவான பாவனையில் இருக்கிற ஆத்துமங்களின் அடையாளமாக இருக்கிற அரண்டு போயுள்ள காவலர்களை நான் கடந்து போகிறேன். இது பாஸ்கா மேரி. இது உண்மையாகவே கடவுளின் திருக்குமாரனின் கடந்து போதலாக இருக்கிறது. மரணத்திலிருந்து ஜீவியத்திற்கு அவர் கடந்து போவதாக இருக்கிறது. அவருடைய திருநாமத்தின் மேல் விசுவாசம் கொள்பவர்களுக்கு ஜீவியம் கொடுப்பதற்காக அவர் கடந்து செல்வதாய் இருக்கிறது. இது பாஸ்கா. உலகின் வழியாக கடந்து வருகிற சமாதானமே இது. இது மனிதனுடைய நிலையால் இனியும் மூடி மறைக்கப்படுகிற சமாதானம் அல்ல. மாறாக சுதந்திரமானதும் திரும்பவும் மீட்டு கொள்ளப்பட்ட கடவுளின் செயல்திறனில் முழுமையானதுமாகிய சமாதானம். நான் என் தாயிடம் போகிறேன். நான் அவர்களிடம் போவது மிக நியாயமானது, என் சமனசுகளுக்கும் நல்லது. அதைவிட எவ்வளவு அதிகமாக என் பாதுகாவலியாகவும் ஆறுதலாகவும் இருந்தது போக எனக்கு உயிர் அளித்தவர்களாகவும் இருக்கிற அவர்களுக்கு மிக மிக நல்லது. மகிமைப்படுத்தப்பட்ட என் மனித தோற்றத்தில் என் பிதாவிடம் திரும்ப செல்வதற்கு முன்பாக நான் என் தாயிடம் போகிறேன். என் பரலோக தோற்றத்தின் ஒளி பிரவாகத்தோடும் என் உயிருள்ள மாணிக்க கற்களோடும் நான் போகிறேன். அவர்கள் என்னை தொடலாம், அவற்றை முத்தமிடலாம். ஏனென்றால் அவர்கள் சர்வேசுரனுடைய மாசற்ற அழகிய நேசத்திற்குரிய ஆசீர்வதிக்கப்பட்ட அச்சிஷ்டவராக இருக்கிறார்கள். புதிய ஆதாம் புதிய ஏவாளிடம் போகிறார். தீமை ஒரு ஸ்திரீயின் வழியாக உலகில் நுழைந்தது. ஸ்திரீயினால் அது தோற்கடிக்கப்பட்டது.
லூசிபரின் அசுத்த வாய்நீரால் போதையுற்றிருந்த மனிதர்களிடமிருந்து அந்த போதையை ஸ்திரீயின் கனி நீக்கிவிட்டது. இப்போது மனிதர்கள் விரும்பினால் அவர்கள் ரட்சிக்கப்பட முடியும். அந்த மரண காயத்திற்கு பிறகு எளிதில் உடையக்கூடியவர்களாகவே இருந்து வந்த ஸ்திரீயை மாதா ரட்சித்தார்கள். பரிசுத்தத்தனம், தாய்மை ஆகியவற்றின் உரிமையின் காரணமாக யாரிடம் போக வேண்டியது சுதனாகிய சர்வேசுரனுக்கு நீதியாக இருக்கிறதோ அந்த மாசற்றவர்களுக்கு என்னை காட்டிய பிறகு சரீர இச்சையின் கொடுக்கினால் வாதிக்கப்படுகிற எல்லா பெண் சிருஷ்டியினுடையவும் பிரதிநிதியாகவும் அவர்களது அணிவரிசையின் தலைவியுமாயிருக்கிற ரட்சிக்கப்பட்ட ஸ்திரீக்கு என்னை வெளிப்படுத்தினேன். அந்த சரீர இச்சையின் கொடுக்கிலிருந்து அவர்களை விடுவிக்கும்படி நான் உலகிற்கு வந்தேன். குணப்படுத்துவதற்கு என்னை நெருங்கி வரும்படியாகவும் என்னில் விசுவாசம் கொள்ளும்படியாகவும் புரிந்து கொள்வதும் மன்னிக்கிறதுமாகிய என் இரக்கத்தில் நம்பிக்கை கொள்ளும்படியாகவும் தங்கள் மாம்சத்தில் கிளர்ச்சி ஊட்டுகிற சாத்தானை வெல்லும்படி ஐந்து காயங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள என் சரீரத்தை உற்று நோக்கும்படியாகவும் அந்த பெண்களுக்கு அவள் சொல்கிறபடி அவளுக்கு என்னை நான் வெளிப்படுத்துகிறேன். அவள் என்னை தொட நான் அனுமதிக்கவில்லை. பிதாவிடம் திரும்பி செல்கிற சுதனை அசுத்தப்படுத்தாமல் தொடுவதற்கு அவள் அந்த மாசற்ற ஸ்திரீ அல்ல. தவத்தின் வழியாக அவள் இன்னும் எவ்வளவு அதிகமாக தன்னை தூய்மையாக்க வேண்டியுள்ளது. ஆனால் அவளது அன்பு அந்த வெகுமதிக்கு தகுதி உள்ளதாயிருக்கிறது. தன் சொந்த சித்தத்தை கொண்டு தன் தீய ஒழுக்கத்தின் கல்லறையிலிருந்து உயிர்த்தெழவும், தன்னை பிடித்து வைத்திருந்த சாத்தானின் கழுத்தை நெரிக்கவும், தன் இரட்சகர் மீது கொண்ட அன்பிற்காக உலகத்தை வெறுத்து ஒதுங்கவும் அவளால் முடிந்தது. அன்பாய் இல்லாத எல்லாவற்றையும் தன்னிடமிருந்து களைந்துவிட அவளால் முடிந்தது. தன் சர்சுனுக்காக பட்சிக்கப்பட்ட அன்பாக மட்டுமே இருக்க அவளால் முடிந்தது. கடவுள் அவளை மேரி என்று அழைக்கிறார். அவள் பதில் சொல்வதை கவனி. ரபூனி. அவளுடைய இருதயம் அந்த கதறலில் இருக்கிறது. அவள் தகுதியுள்ளவளாய் இருந்ததால் உயிர்ப்பின் செய்தியை அறிவிக்கும் தூதுவராக இருக்கும் அலுவலை நான் அவளிடம் ஒப்படைத்தேன். மீண்டும் ஒரு தடவை அவள் உளறுவதாக எப்படியும் பரிகாசம் செய்யப்படுவாள். ஆனால் மனிதனுடைய தீர்ப்பு மதலேன் மேரியாகிய அவளுக்கு சேசுவின் மேரிக்கு எந்த விதத்திலும் முக்கியமே இல்லை. நான் மரித்தோரிலிருந்து உயிர்த்திருக்கிறதை அவள் பார்த்தாள். மற்ற எல்லா உணர்வுகளையும் சாந்தப்படுத்துகிற ஒரு மகிழ்ச்சியை அது அவளுக்கு தருகிறது. குற்றமுள்ளவளாயிருந்தாலும் தன் குற்றத்திலிருந்து வெளியே வர விரும்பியவளையும் நான் எப்படி நேசிக்கிறேன் என்பதை நீ காண்கிறாயா? அருளப்பனுக்கு கூட நான் என்னை முதலில் காட்டவில்லை. மதலேனுக்கு தான் நான் என்னை முதலில் காண்பித்தேன். அருளப்பன் ஏற்கனவே என்னிடமிருந்து மகனாயிருக்கும் நிலையை அடைந்திருந்தான். அவனால் அதை பெற முடிந்தது. ஏனென்றால் அவன் பரிசுத்தமானவனாக இருந்தான். ஒரு ஞான புதல்வனாக மட்டுமல்ல, மாறாக கடவுளின் மாசற்ற அன்னைக்கு சரீரம் தொடர்பான தேவைகளையும் கவனிப்புகளையும் தரக்கூடியவனாகவும் அவற்றை அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியவனாகவும் கூட இருந்தான். வரப்பிரசாதத்திற்கு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டுள்ளவளாகிய மதலேன் உயிர்த்தெழுந்த வரப்பிரசாதத்தின் முதல் காட்சியை பெறுகிறாள். எனக்காக எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளும் அளவுக்கு நீங்கள் என்னை நேசிக்கும் போது உங்கள் நோயுற்ற சிரசுகளையும் இருதயங்களையும் துளைக்கப்பட்ட என் கரங்களில் நான் எடுத்து என் வல்லமையை உங்கள் முகங்களின் மீது ஊதுகிறேன். நான் உங்களை இரட்சிக்கிறேன். நான் நேசிக்கிற என் பிள்ளைகளே, உங்களை நான் இரட்சிக்கிறேன். நீங்கள் மீண்டும் அழகாகவும் முழுமையாகவும் சுதந்திரமுள்ளவர்களாகவும் மகிழ்ச்சியானவர்களாகவும் ஆகிறீர்கள். மீண்டும் கடவுளின் பிரியமுள்ள குழந்தைகள் ஆகிறீர்கள். எளியவர்கள் முன் என் நன்மைத்தனத்திற்கு நீங்கள் சாட்சிகளாக இருந்து அந்த நன்மைத்தனத்தையும் என்னையும் அவர்கள் மனமோந்து ஏற்றுக்கொள்ள செய்யும்படியாக அவர்கள் மத்தியில் என் நன்மைத்தனத்தை தாங்கி செல்கிறவர்களாக உங்களை ஆக்குகிறேன். என்னிடம் விசுவாசம் கொண்டிரு, விசுவாசம் கொண்டிரு, விசுவாசம் கொண்டிரு. நேசி, அஞ்சாதே. உன்னை இரட்சிப்பதற்காக நான் பட்ட துன்பங்கள் உன் சர்வேசுரனின் திரு இருதயத்தை பற்றிய நிச்சயத்தை உனக்கு தருவனவாக.